Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹிந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மஹிந்திராவில் 585 DI Bhoomiputra model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2018 மாடல் வண்டிங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் வண்டி தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய HP 50 HP கேட்டகரியில் வந்து வருங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. கிளச்சுன்னு பார்த்தீங்கன்னா டுவெல் கிளச் வந்து வரும். வண்டி வந்து அவங்களுடைய சொந்த ஓட்டத்துக்கு வந்து ஓட்டிகிட்டு இருந்த வண்டி தாங்க. கிளச் பிளேட் வந்து புதிய கிளச் பிளேட் வந்து போட்டிருக்காங்க. பேட்ரி புதிய பேட்ரி. வண்டி வந்து சின்ன சின்ன வேலைகள் இருந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து சர்வீஸ் வந்து பண்ணிட்டாங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னாலும் 4 டயருமே ஆவரேஜ் தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. இன்ஜினும் நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குங்க. டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். பேட்டரி வந்து புதிய பேட்டரி வந்து போட்டிருக்காங்க. கிளச் பிளேட் கவர் அசம்பிளி எல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பிடிஓ பிளேட்டும் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. டோட்டலாக ஒரு 40,000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா வண்டியில் இருந்த வேலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்து செஞ்சுருக்காங்க. இந்த வண்டியுடைய விலை பொங்கல் ஆஃபரை முன்னிட்டு 3,10,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3,10,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி இருக்கிற இடம் கரூர் மாவட்டத்தில் குளித்தலை அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. மஹிந்திரால 585 DI Bhoomiputra model வண்டி 50 HP கேட்டகரியில் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய பூட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.